என் கணவருக்கு என்னடா ஆச்சு? வரும்போது கூட நல்லா தானே வந்தாரு,
ஐயோ வந்தாரு, வேன் விட்டு இறங்கின உடனே சோறு எங்க சோறு எங்க சோறு எங்கன்னு ஒன்னாரு.
கேட்டாரு,
ஹோட்டல்ல போய் உக்காந்துக்கணும் உண்டில எண்டுன்னு மூணு இலை இழுத்தாரு.
சாப்பிட்டாரு. அத்தா, என் கனவாளா, என் மனவாளா, என் துறையே, என் பதியே.
என் பிராணவாதா
என்னங்க உங்களை எழுதி விட்டேன் அத்தா. நான் பூவிழுந்து பொட்டெழுந்து பூசு மஞ்சள் இருந்து நான் தாலி அறுக்க வேண்டுமா அத்தா?
இல்ல பொம்னாட்டி ஆம்படியான பொட்டுக்கும் போகும் தான் வச்சுக்கிறீங்க. என்ன மனசால வச்சுக்கிறீங்க?
அவர் முகத்தை பார்த்தாக்கா பால் விடுற முகம் போல இருக்கு.
போய் டீ கல் எடுத்துமே விட்டுவா, ரெண்டு லிட்டர் எடுத்துக்கின்னு அனுப்புவாங்க.
ஏண்டா அத்தா?
அம்மா கிட்ட போகாத, ஒருவேளை கொரோனா பாசிட்டிவா இருக்கும், எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.
ஏன் அத்தா?
ஐயோ என் பதியே, என் பிராண மாதா, என் பெருக்கு பொறுப்பே போய் சேர்ந்து நீ ராஜா. ஏம்மா நீ அழாதேம்மா. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் மண்ணில் வர போவது கிடையாது.
அப்படியா
பிறப்பவர் எவராக இருந்தாலும் என்ற ஐயா ஏதோ ஒண்ணு விதியின் வசத்தால உடம்பு முழுவதும் எண்ணெய் தடவின தெருவேற உருண்டாலும் ஒற்றத்தான் ஒருத்தர் பெரிய சொல்லுவாங்க.
அப்படியா?
இன்னைக்கு வீட்டுக்கார் செத்தார், நாளைக்கு நீ சாவ போற, நாளான்னைக்கு அவன் சாவ போறான், அடுத்த நாள் நான் சாவ போறேன்டா. யாரும் நிலையா இருக்க போறது கிடையாது. ஏதோ முடிஞ்சது முடிஞ்சு போய் எட்டு போட்டு வேலையை பாப்பேன்.
ஆ
முன்னெல்லாம் ஒரு பணத்தை எடுத்து நல்லடக்கம் செய்யணும் அப்படின்னாக்கா ரெண்டு நெடுக்கு எட்டு குறுக்கு வச்சு பச்சை ஓலை கீத்துல பாறை செய்து வசதி ஏற்ற மாதிரி பாடையை பூவாலே அலங்காரம் செய்து சுடுகாடு மூணு கிலோமீட்டர் தூரமா இருந்தாலும் தோல் மேலே தூக்கி போவாங்க.
செய்தி ஆமா.
பாடை ஆடக்கூடாது, அசைக்கூடாதுன்னு இன்னைக்கு நேரம் கிராமத்துல கூடாது, அசைக்கூடாது இன்னைக்கு நேரம் கிராமத்துல அதிகமா கடைபிடிப்பாங்க. கொல்லி சட்டி எடுத்து போறோம், கொல்லி பின்னால ஏமா எட்டு போட்டு வேலையை பார்ப்பேன். எப்பா ராஜா
தன் மகனே கணபதியே வல்லவனே.
அந்த போடா நாங்க மண்டை கட்டி கட்டி மாலையை போட்டு வாயில எடுத்து வச்சனே, வெத்தலை கிடைக்கல, அதான் பூ எடுத்து வச்சேன்.
என்னடா வாயில வைக்கிறது என்னது? பூவா?
சாவலன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
எனக்கு என்னடா தெரியும்?
ஏன்
உட்காந்து வந்து தூக்கம் வந்துட்டு தூங்கிட்டேன்.
நீ தூங்காத இடம் ஒரே இடம் தான்.
எந்த இடம்?
இலையில சோத்தை பார்த்தா உனக்கு தூக்கம் வரவே வராது.
யார் எனக்கா?
மன்னா கவலைப்படாதீங்க.
என்னடா?
மேடை மேல நாடக்கார வேஷம் போட்டு வெளியே வந்துட்டான்னு வைங்க, முதல்ல வேஷம் தகுந்த மாதிரி முக தோற்றம் இருக்கணும், ரெண்டாவது உடல் அமைப்பு இருக்கணும்.
உண்மைதான். ஆமா.
உங்களுக்கு எந்த வேஷம் பொருத்தமா இருக்குதோ இல்லையோ, இந்த பொண வேஷம் அவ்வளவு பொருத்தமா இருக்குது பாரு. உனக்கு போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் நம்பர் காலில் பிரிண்ட் அவுட் எடுத்து நாலுக்கு நாலு பெருசா லேமினேட் பண்ணி வீட்டுல மொண்டாட்டிகளை எத்துமே கொடு.
புரியடா.
நடுவுல வச்சு மாலை போட்டு இந்த கல்பரை ஏற்றுவாங்க. உனக்கு உட்காந்துக்கிறான் போய் போனா.
ஏத்துவாங்கடா, ஏத்துவாங்கடா, ஏத்துவாங்க.
யார் போய்?